அப்படின்னு விட்டாரு.
ஆ ஆ ஆமா.
அதனால இளைய அண்ணன் சொல்லக்கூடிய பீமசேனன் அண்ணன் வந்து கேட்டார், தாத்தா நான் சென்று வருகின்றேன் தவத்துக்கு, நான் சென்று வருகின்றேன்.
ஆ ஆ ஆ நான் தவ ஆ ஆமா.
சரி, தவம் செய்வேன்னு சொல்றியே, எப்படி செய்வ?
ஆ ஆமா. அந்த தவ வலிமையை இங்கே காமி அப்படின்னு சொல்லும் போது ஆ ஆ பார்ப்பேன்.
ஆமா சொன்ன போது அண்ணா என்ன சொல்கின்றார்? ஈசன் வரம் கொடுத்தால் பார்ப்பேன், இல்ல அப்படி இல்லைன்னா வெள்ளிகிரி மலையை வேரோடு பிடுங்கி கொண்டு வருவேன்.
ஆ ஆஹா
சொன்ன உடனே தாத்தா என்ன சொல்லுகின்றார்?
ஆ
அட பீமா சாப்பாட்டு ராமா, உன்னால ஆகாது, நீயும் போயிடு அப்படி சொல்லிவிட்டார்.
ஆ ஆகாது. ஆ ஆ
தம்பி நகுல சகாதேவர் வந்து கேட்டார்கள், தாத்தா நாங்க சென்று வருகின்றோம் அப்படின்னு உடனே, பேர பிள்ளைங்களே உங்களாலேயும் ஆகாது, நீங்களும் வந்து சின்ன பிள்ளைகள், அதனால உன்னாலே ஆகாது.
ஆமாமா. ஆ ஆ ஆ சின்ன சிறிய பிள்ளைகள். ஆமா. ஆ
சரி, அண்ணா வந்து கேட்கிறார், யாராலதான் முடியும்?
ஆ ஆ ஆமா
அதுக்கென்று ஒருவன் இருக்கின்றான், நடுவில் பிறந்தவன் அர்ஜுனன் இருக்கின்றான்.
ஆமாமா.
சொன்ன உடனே என்னை பார்த்து எங்க அண்ணன் என்ன தெரியுமா சொல்கின்றான்?
ஆ ஆஹா என்ன சொல்கிறார்?
பெண்ணாசை உள்ளவன், பெண்டிக்கல்லன், கூத்திக்கல்லன், முரளிக்கு சேலை கட்டினாலும் 9 தடவை ஆன பெண் என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்.
ஆ பெண்டிக்கலன், கூத்திக்கலன், ஆ ஆராய்ந்து பார்க்கக்கூடியவன்.
அதனால் ஆற்று மண்ணீர் எண்ணினாலும் கூத்திய மாதிரி எண்ண முடியாது, தலைமயிரை எண்ணினாலும் சரித்த பெண்ணை எண்ண முடியாது.
ஆ ஊத்திய ஆ தலித்த பெண்களை எண்ண முடியாது.
அதனால என்னை தனியே அழைச்சின்னு போய் அடிச்சு சொல்லியிருந்தா கூட உன்னால ஆகாது, நீ போவாதான்னு சொல்லினா கூட நான் போவாது இருந்திருப்பேன்.
ஆ அவன் பெண்ணாசை படைத்தவன். ஆ ஆமா. ஆ ஆமா.
என்னை பார்த்து அப்படி சொல்லிவிட்டார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அதனால எங்க அண்ணன் மேல் கோபம் கொண்டு நான் எப்ப திரும்ப போகின்றேன்? ஓ விடகரா, ஐயா பெண்ணாசை உள்ளோர் என்று,
அவர் பெருமாள்
என்ன பெண்ணாசை உள்ளோர் என்று
பெருமாள்
என் அண்ணன் மேல் கோபமாகி,
அவர் அர்ஜுனன்
என் அண்ணன் மேல் கோபமாகி
எண்ணமும் மனதில் எண்ணி ஏங்கிய மனம் தளர்ந்து வண்ணமா கதிரவன் போல கால பயணம் வணங்கி
கால பைரவரிடம் வந்து விட்டாரா? பார்த்தால் என்னை பார்த்து அண்ணன் வந்து பெண் ஆசை உள்ளவன், பெண்டிக்கல்லன், குத்திக்கல்லன் அப்படி சொன்ன உடனே என் அண்ணன் மேல் கோபம் கொண்டு நானே வந்து தவம் செய்வதற்கு தகுதி கிடையாது, அதனால காலபைரவரிடம் வந்திருக்கிறோம்.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ சொன்ன உடனே கோபமாகி ஆ ஆஹா ஆ ஓ, ஒரே நேர்வழியை செல்லுகின்ற போது காலபைரவ வனம் வந்து விட்டது.
ஆமா
அவர் இடத்துல வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
ஆ
ஏப்பா, யாரா இருந்தாலும் என்னுடைய உத்தரவு இல்லாமல் படிக்கு இந்த வழிமார்க்கமாகவே சொல்லக்கூடியவர் யார்?
ஆ ஆ ஆ
ஓ மெரகரா, ஐயா எங்க இந்திரன் வெல்லும் அல்ல, எம தர்மராஜன் வெல்லும் அல்ல.
அந்த விற்குரு துரோணர் வில்லோ விதுரன் வில் காங்கே வில்லோ அந்த தற்குரு மைந்தன் வில்லம் நதிமகன் காங்கேயன் வில்லம் எந்த வில்லுக்கு இணை இல்லை என்று
இணையரே சொன்னாகுமா. ஓ மரகரா ஐயா சந்திர கூட நில நீருக்கும்.
ஆனா இந்த வழிமார்க்கமாக செல்லக்கூடியவர் உன்னுடைய வில் பெருமைகளை எல்லாம் பேசிக் கொண்டு நடக்கின்றாயே, நீ யாரப்பா?
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆமாமா.
நீ எந்த ஊரு? நீ எங்க போற? இந்த வனத்துல என்னுடைய உத்தரவு இல்லாமல் படிக்கு போகக்கூடாது. வேலி போட்டுக்கிறேன், இந்த வேலியெல்லாம் தாண்டிட்டு போகக்கூடாது.
சரி, அதனால யாருன்னு கேக்குறீங்க?
ஆமா.
ஓ மரகரா ஐயா சந்திர கூட நில நீருக்கும். ஐயா தவமொழிய கேளும் என் சாமி. அரோகரா. ஐயா தவமுனிய கேளும் என் சாமி. ஐயா பாண்டியராஜன் பெற்றெடுத்த அரோகரா. பாண்டியராஜன் பெற்றெடுத்த பாண்டவர்கள் வந்தாங்கள். அம்மா குந்தி அம்மா பெற்றெடுத்த நாங்க குந்தி மக்கள் நாங்கள். ஐயா, நானும் வந்து பாண்டியராஜன் பெற்றெடுத்த பாண்டவர்கள் ஐவர் நாங்கள், குந்தி அம்மா பெற்றெடுத்த குந்தி மக்கள் ஐவர் நாங்கள்.
ஆமா. 5 பேரு.
என்னுடைய பேரை வந்து பார்த்திபன்.
பார்த்திபன்.
ஆமா.
எங்க வில்லு பேர் மேல சொல்லிட்டு எங்க போற?
எங்க போற?
நானும் வந்து மானுமயிலும் காணாத பரவனை நோக்கி தவத்துக்கு செல்கின்றேன்.
செல்கின்றாய்.
ஆமா.
அப்படி செல்கின்றாய். நீ யாருன்னு கேட்டேன்.
சரி, நீங்க யாரு?
இந்த வனத்திலே வாசம் செய்து வரக்கூடிய என்னுடைய பேரோ வந்து காலபைரவன் என்று சொல்வார்கள்.
ஓ, நீங்க தான் காலபைரவரா?
ஆமா.
அதனால நானும் வந்து எதற்கு வந்திருக்கிறேன் பார்த்தால், மானுமயில காணாத பரமனை நோக்கி தவத்துக்கு செல்கின்றேன்.
செல்கின்றாய்.
அதனால நானும் எனக்கு வந்து தவம் செய்வதற்கு தகுதி கிடையாது.
தகுதி கிடையாது.
நீங்க செய்தீர்கள் பார்த்திய தவம், அந்த தவம் செய்த கம்பம் எனக்கு வேண்டும்.
கம்பம் வேண்டாம்.
ஆமா.
ஆனால் இதோ யான் தவம் செய்த செப்பு கம்பம் 30 அடி இருக்கின்றது, தருகின்றேன், பெற்றுக்கொள்ளும்.
ஆ ஆ ஆ ஆ. ஐயா, இந்த முக்கன் பரமனை நோக்கி தவம் செய்வதற்கு 30 அடி கம்பம் போதாது ஐயா.
போதாதா?
ஆமா.
அப்படியானால் காளிகா பரமேஸ்வரி தவம் செய்த வெள்ளி கம்பம் 30 அடி இருக்கின்றது, 60 அடியா பெற்றுக்கொள்ளும்.
ஆ ஆ ஆ. ஆதி அருணாச்சல வேண்டுவதற்கு 60 அடி கம்பம் போதாது ஐயா.
போதாதா?
ஆ ஆ
அப்படியானால் காளிகா பரமேஸ்வரி தவம் செய்த 30 அடி எதே பொன் கம்பம் 3 30 90 அடி கம்பம் இருக்கின்றது, இதை தருகின்றேன், பெற்றுக்கொண்டு போய் வரலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஐயா, நான் கம்பன் இல்ல தொம்பன் இல்ல, நான் தோடு மேல தூக்கி சென்றேன். நான் தோடு மேல தூக்கி சென்றேன். என்ன துரோகி என்று பேசுவார்கள். ஓ மரகரா. ஐயா, நான் கம்பனும் கிடையாது, தொன்பனும் கிடையாது,
அர்ஜுன மகாராஜனே, வம்பன் கிடையாது, தொம்பன் கிடையாது, மூங்கல் மேல ஏறி தவம் செய்யறவன் நான் ஆள் இல்லை.
ஆள் இல்ல. தோடு மேல தூக்கி சென்றால் துரோகி என்று சொல்லுவார்கள், தலை மேல தூக்கி சென்றால் அதை போறான் வரு வருக தலைன்னு சொல்லுவார்கள்.
சொல்வார்கள். ஆமா, இது 3 30 90 அடியும் நீட்டா தூக்கிட்டு போக முடியாது.
அதனால முடியாது. அதனால நீங்களே வந்து ஒரு ஒற்ற நாமமாக ஜெயித்து கொடுத்தால்
இதோ 3 30 அடி 90 அடி கம்பத்தையும் ஒரு திருநாமமாக சமைத்து அந்த வேண்டிய இடத்துல நீ எந்த கைலாயத்துல எந்த இடத்துல போய் தவம் செய்யறையோ அந்த இடத்துல உன்னுடைய அம்ராதோனில அடங்கி கொள்ளும்படியாக யாது கண்ணுக்கு தெரியாத
சரி. சரி.
செய்து தருகின்றேன். வேண்டிய இடத்துல திருநீரும் தீர்த்தமும் தளித்து அரகரா சிவனே என்றால் இந்த 3 30 அடி 90 அடி கம்பமும் ஓங்கி நிற்கும்.
சரி. அப்படியா?
ஆமா,
அப்படியா கட்டுமா? என்ன போய் வரட்டுமா?
அப்படியானா போய் வரேன்னு சொல்ற. உன்னுடைய முகார விந்தத்தை பார்த்தால் ஏதோ ஒரு வாட்டம் இருக்கின்றது, என்ன காரணம்?
ஐயா, நானும் வந்து அண்ணன் மேல் கோபம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ, அப்ப வீட்டுல பிரச்சனை சண்டை இருந்தா கோமா கோசிக்கிட்டு போற கைலாயம்.
ஆமா.
ஆனா நீ கைலாயம் சென்றால் ஈஸ்வரன் வரவும் மாட்டார், உனக்கு வரம் தரவும் மாட்டார்.
சரி. மாட்டார். அதனால
நீ அண்ணனிடத்துல சென்று அண்ணவருடைய பாதை பூசையை முடித்து அண்ணவருடைய இடத்திலே விடைபெற்று சென்றாயானால் ஈஸ்வரன் வருவார், உனக்கு காட்டியம் தருவார்.
ஆ ஆ ஆ ஆ தருவார்.
நீ அண்ணன் இடத்துல சென்று விடைபெற்று சென்று வரும்.
அப்படியாவா?
ஆமா.
அப்படியா கட்டுமா ஐயா? ஓ மரகரா.
அழகராக பைரவர் இடத்தில் சென்று
வாக்குவாதங்கள் பெற்று
ஐயா சொன்னதடி கம்பந்தானோ
இந்த உருண்டையாய் கம்பம் தன்னை உருண்டையாகவே தானோ.
இந்த பைரவர் சொல்ல கேட்டு என்ன முன் வந்துட்டாரா? என் அண்ணாவே எனது அண்ணா, என்னை அன்பு காட்டும் தேவிய அண்ணா, நான் காணாத பரமன் பாதம் நான் கண்டு வரனாக போறேன்.